வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். உறுதியான நிலையிலே துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்து கொடுப்பான். அன்னை ஜின்னீரா அம்மா அவர்களுக்கு செய்து கொடுத்ததை போல, அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு செய்து கொடுத்ததை போல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை சொன்ன நேரத்திலே பலவிதமான நிகழ்வுகள் நடந்தது. சில பேர் என்ன செய்தாங்க, அவங்களுக்கு உண்மைதான் விளங்குச்சு, உண்மை நல்ல தெளிவா விளங்குச்சு, ஆனால் சாக்கு போக்கு சொன்னார்கள். ஒரு விஷயம் பிடிக்கலன்னா மனசுக்கு ஏத்துக்கிற அதுக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்றது. வகாலு லௌலா நுஸ்ஸில ஹாதல் குர்ஆனு அலா ரஜுலின் மினல் கரியத்தைனி அலீம். சில பேர் சொன்னாங்க, முஹம்மதே, இந்த குர்ஆன் வந்து உங்களுக்கு வந்து இறங்கி இருக்கு, இந்த அரபுலகத்துல பெயர் கேட்ட ரெண்டு பெரிய தலைவர்கள் இருக்கிறார்கள், அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு மாத்திர குர்ஆன் வந்துச்சுன்னா இந்த அரபுலகமே ஈமான் கொண்டிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. யார் அந்த ரெண்டு பேர்? வலீத் இப்னு முகீரா, உர்வத் இப்னு மஸ்ஊத் சகஃபி. இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு மாத்திரம் இந்த வேதம் கொடுக்கப்பட்டிருந்தால், இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தால் அரபுலகமே ஏற்றிருக்கும். சாக்கு போக்குங்கிறது அல்லாஹ் நிரூபித்தான். பின்னாலே செய்தனா உருவத்து இப்னு மஸ்ஊத் சகஃபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாமாகி விட்டார்கள். இஸ்லாமாகி அந்த சமுதாயத்திலே போய் அவங்களுடைய மக்கத்திலும் மக்களிடத்திலே போய் சொன்னார்கள். அவர்கள் மக்கள் அந்த நேரத்தில் அவருடைய கண்களிலே ஈட்டிகை பாய்ச்சினார்கள் என்பது வரலாறு. சாக்கு போக்கு சொன்னாங்க. அவர்களுடைய மனதிலே பிடிக்கவில்லை என்பதற்காக சாக்கு போக்கு சொன்ன அப்படி ஒரு கூட்டம் இருந்துச்சு. உடனடியாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் இருந்தார்கள். உண்மைதான் என்று தெரிந்து சாக்கு போக்கு சொன்னவர்கள் இருந்தார்கள். சில பேர் வந்து மற்றவங்க சொல் கேட்டு இவங்கள்ட்ட ஒதுங்கி இருந்தாங்க. துஃபைல் இப்னு அம்ர் தௌசியை போல காதுல பஞ்சு அடிச்சுக்கிட்டு நடந்தாங்களாம். மக்காவுக்கு வரும்போது சொன்னாங்க, அங்க ஒரு ஆள் இருக்கிறார் முகமது சொன்னா இல்லைன்னு சொன்னாங்க, இஸ்லாம் ஆயிடுறாங்க, அதனால நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க. காதுல பஞ்சு வச்சுக்கிட்டு நடந்தாங்களாம். அவங்களுக்கே வெக்கமா போச்சு, நம்ம என்ன அவ்வளவு விவரம் கெட்ட ஆளா, அவ்வளவு விவரம் கெட்ட ஆளா நம்ம என்னன்னு சொல்லி பஞ்ச லேசா எடுத்தாங்க. அந்த நேரத்துல பார்த்து சல்லல்லாஹு ஓதனது காதுல விழுந்துருச்சு. ஹாமீம் வல் கிதாபில் முபீன், சூரத்து துகான், அது வேற ஒரு சூரா என்று வரலாற்றில் வருகிறது. அவங்க காதுல விழுந்துருச்சு. காதுல விழுந்த உடனே நேரா கட்டுண்ட பாம்பு போல போயிட்டாங்க. போன உடனே அவங்கள்ட்ட சில விஷயங்களை கேட்டாங்க. சல்லல்லாஹு பதில் சொன்னாங்க. வரலாற்றிலே வருகிறது. உடனே ஈமான் கொண்டாங்க. ஈமான் கொண்ட உடனே திரு துஃபைல் இப்னு அம்ர் தௌசி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, முஹம்மது, இவ்வளவு உன்னதமான செய்தி என்னுடைய விஷயத்திலா நான் இவ்வளவு நாள் கவனம் இல்லாமல் இருந்துட்டேன், அதனால நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் போய் என் மக்கள்கிட்ட போய் என்னுடைய கூட்டத்தாரிடத்துல போய் சொல்ல போறேன்னு சொன்னாங்க. இங்க இருந்து போய் எல்லாத்தையும் கூட்ட வச்சு பயணிச்சாங்க. ஒருத்தர் ஏத்துக்கறல்ல, புதுசுதான் உன்னை கொண்டிருக்கிறாங்க போங்கன்ட்டாங்க.
அதற்கு துஃபைல் இப்னு அம்ர் தௌசிக்கு சரியான கோபம், நம்ம சொன்னா கேட்டுக்கிறோமா கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுமையை பிரயோகிக்கலாமான்னு நினைச்சாங்க. அது சல்லாசலம் வந்து அனுமதி கேட்டு போகணுங்கிறதுக்காக சல்லாசலம் வந்தாங்களாம். மாதிரி சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கடுமையை பிரயோகிக்கலாமான்னு கேட்டாங்களாம். சல்லா சொன்னாங்களா, இன்ன ஃபீஹிம் மிஸ்லக கசீர், மக்களில் பெரும்பாலானவர்கள் உங்களை போல்தான் சொன்னாங்களாம். நான் உங்கள்கிட்ட கடுமையா பிரயோகிச்சேன், பஞ்சு அடிச்சுட்டு அலையும் பொழுது உங்க பின்னாலேயே நான் அலையலையான்னு கேட்டாங்களா சல்லா. நீங்க காதுல பஞ்சு வச்சுட்டீங்க, நான் உங்க பின்னால அலையலையா? மக்களில் பெரும்பாலானவர்கள் உங்களை போல்தான், அதனால் நீங்க போங்க. அணுகு மிருதுவான அணுகுமுறையிலே, ஹிக்மத்தான அணுகுமுறையிலே, யுக்தியை கொண்டு அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு நீங்க மக்களிடத்துல பக்குவமா சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு ஒரு துஆவும் செய்து அனுப்புனாங்க. அல்லாஹும்ம ஹதி தௌசா, யா அல்லாஹ் தௌஸ் கூட்டத்துக்கு நீ ஹிதாயத் செய்ன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ஏற்பட்ட மாற்றங்கள் சாதாரணமானதல்ல. அந்த துஃபைல் இப்னு அம்ரு தௌசியின் காரணத்தினால் தான் இஸ்லாத்தை ஏற்றார்கள் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்கள். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு உலகமெல்லாம் அறிந்த பெயர் அல்லவா? ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துமார்களுக்கு ரெண்டு விஷயம் ஞாபகம் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்னாங்க. ஒண்ணு, அபூ ஹுரைராவுடைய பெயர் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க சொன்னாங்க. சஹாபிகள் லட்சக்கணக்கான பேர் இருந்தாலும் யாருக்காவது தெரியாம இருக்குமா? சரி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு விருப்பம். இன்னொன்னு சூரா யாசின் மனப்பாடமா இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. எல்லாருக்கும் இருக்குதானே? பெரும்பாலும் யாசின் இருக்கும். பெரும்பாலும் ஸல்லல்லாஹு ஆசைப்பட்டாங்க அந்த ரெண்டையும். அப்படிப்பட்ட அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா போன்றவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அதற்கு சையதுனா துஃபைல் இப்னு அம்ர் தௌசி ரலியல்லாஹு தஆலா போன்றவர்களால் என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய அணுகுமுறைகளை எப்படியெல்லாம் மக்களை சந்தித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில பேரை வந்து ரொம்ப உடனடியா ஏற்றுக்கிட்டாங்க, சில பேர் சாக்கு போக்கு சொன்னார்கள், சில பேர் வந்து அவங்க முதல்ல ஒதுங்கி இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அணுகுமுறையின் காரணத்தினால் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சில பேர் அப்படி அல்ல, கடுமையான எதிர்ப்பு, வேதனை. ஒரு மனுஷன் ஒரு விஷயம் பிடிக்காட்டா என்னென்ன உலகத்துல செய்வாங்க. ஒரு ஆளை பிடிக்கல, ஒரு கூட்டமே சேர்ந்து அந்த ஆளை எதிர்க்குதுன்னா என்னென்ன செய்வாங்க, அவ்வளவையும் செய்தாங்க, கேலி செய்தார். மா யதீஹிம் மிர் ரசூலின் இல்லா கானூ பிஹி யஸ்தஹஸிஊன். சூரா யாசீன்ல அல்லாஹ் சொல்வான், உலகத்தில் வந்த எல்லா ரசூல்மார்களையும் எல்லா நபிமார்களையும் மக்கள் பரிகசித்திருக்கிறார்கள், கேலி பேசியிருக்கிறார்கள். வேற ஆளா கிடைக்கல நபியா அனுப்புறதுக்கு, உங்களை தான் அல்லாஹ் எடுத்தானா? கேலி கேலி பேசுற விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கு. கேலி யாரையாவது பார்த்து நம்ம கேலி பேசணும்னு வைங்க, அந்த விஷயத்துல அல்லாஹ் பொறுப்படுத்துக்கிறான். நம்மளுடைய வலிமை, திறமை, சக்தி, பொருளாதாரம், யுக்தி இதையெல்லாம் வச்சு நம்ம மற்றவங்களை மட்டமா நினைச்சு கேலி பேசணும்னு சொன்னா அது விஷயத்துல இன்னா கஃபைனாக்கல் முஸ்தஹஸீன் அல்லாஹ் சொல்லுவான். பரிகசிக்கக்கூடியவர்களுக்கு நாம் பொறுப்பு. எதை பரிகசிக்கிறோமோ அதில் அது வராது. அந்த விஷயம், அந்த நல்ல பாக்கியம் நமக்கு கிடைக்காது. ஒரு ஆள் தொழுகை நினைக்கிறார், நல்ல கவனமா தொழுதுட்டு இருக்கிறார், முன்னால ஏதாவது சிரிப்பு காட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்க, சின்ன பிள்ளைங்க சிரிப்பு காட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்க. முதலாவது இந்த தொழுகையில ஈடுபாடுங்கிறது யார் சிரிப்பு காட்டுறாரோ அவருக்கு இனிமே வராதான்.
கேலி பேசினா அந்த நல்ல பாக்கியம் நம்மளை விட்டு போயிருமா. நல்லா பாதுகாக்கணும், கவனமா விளங்கணும் பெருமக்கள். என்னுடைய ஆசிரியர் தந்தை தெளிவாக பேர் சொல்றோம், வஃபாத் ஆயிட்டாங்க. அல்லாஹ் அவங்களுடைய மன்னரையை நூற நூறானியத்தை கொண்டு நிரப்ப வேண்டும். சங்கைக்குரிய கமாலுதீன் ஹஜரத் அவர்கள் பெரிய செய்தேன், ஹதீச கலையில ரொம்ப பெரிய தேர்ச்சி. அதற்கு அவங்க ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, எனக்கு உருது வராதுன்னு சொல்லுவாங்க. பாக்கியாத்துல பாடம் நடத்தும் பொழுது பட்ட வகுப்பு மாணவர்களாக இருந்தால் ஒன்று உருதல் நடத்தணும் அல்லது அரபில நடத்தணும். அதுக்கு அரபில தான் பாடம் நடத்துவாங்க, உருது வராது. அப்ப அது சொல்லுவாங்க, ஏன் எனக்கு உருது வராதுன்னா சிறுவிராயத்துல உருது வராது, மலையாளம் வராது. அதுக்கு மலையாள மாணவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க கேள்வி கேட்பாங்க, பதில் மலையாளத்துல சமயத்துல சொல்ல வேண்டியது வரும், மலையாளம் அதுக்கு வராது. என்ன அடிக்கடி கேள்வி பண்ணிருக்கிறாங்க மலையாளத்தை, என்ன மலையாளம், மூக்க பொத்திக்கிட்டு பேசினா மலையாளம், பேசினா மலையாளம் அப்படின்னு கேள்வி பண்ணாங்களாம். அது சொல்லுவாங்க, நான் கேள்வி பண்ணதுனால எனக்கு அந்த பாஷை வரலன்னு சொல்லுவாங்க. முதல்ல கேலி பேசினால் அந்த பாக்கியம் நம்மை விட்டு இழந்துவிடும். ரெண்டாவது, யாரை மட்டும் நினைச்சு கேலி பேசுறோம் அல்லாஹ் தஆலா அவர்களை உயர்வாக்கி நம்மை கீழ்நிலையில் மாற்றி விடலாம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா யஸ்கர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரம் மின்ஹும். யாரும் யாரையும் பரிகாசம் செய்யாதீங்க அல்லாஹ் சொல்றான். சரி, அது ஒரு தனி சப்ஜெக்ட் பெருமக்களே. அதனால பரிகாசம் செய்தார்கள். முதலாவது ஒரு ஒரு அம்மா வந்து ரொம்ப கூணு விழுந்து அப்படியே குனிஞ்சு போய்கிட்டே இருந்தாங்களாம். ஒரு சின்ன வயசு பையன் கேட்டானா, பாட்டி இந்த வில்லு எவ்வளவுக்கு வாங்குனீங்க? கொஞ்சம் வளைஞ்சிருக்குது இல்லையா, கூணு விழுந்து வளைஞ்சிருக்கிறதுனால பாட்டி இந்த வில்லை எவ்வளவுக்கு வாங்குனீங்கன்னு கேட்டான். விலைக்கெல்லாம் வாங்க வேண்டாம், உனக்கு கொஞ்சம் காலம் கழிச்சு உனக்கு வந்துரும். ஒண்ணு விலைக்கெல்லாம் வாங்க வேண்டாம். அதனால பரிகாசம்ங்கிறது இருக்கிறது ஆபத்தானது. நபிமார்கள் முதலாவது பரிகாசம் செய்யப்பட்டார்கள். பரிகாசம் பலனளிக்காத பொழுது வேதனை கொடுக்கப்பட்டார்கள். வேதனை பலனளிக்காத பொழுது அவர்கள் ஊர்விலக்கம் செய்யப்பட்டார்கள், நாடு துரத்தப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், கொலை முயற்சியும் நடந்தது. இதுல என்னென்ன இருக்குதோ எல்லா வேதனையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்தது.